இந்த இடம் மட்டும் இல்லை, இதே மாதிரி இந்த வியாழைக்கு போகக்கூடிய பாதை வந்து ஒரு வழி பாதை மாதிரி தான். தொலையாப்பழ காடுண்டு பெரிய ஒரு பகுதி, அதை வந்து கடந்து இந்த இனி நம்முடைய பக்தர்கள் சமைச்சு சாப்பிட்றன்றது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு ஹெமன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். வெண்டை நாங்கள் நான்காவது நாள் பாத யாத்திரையாக எந்த இடம்? சின்ன வட்டை என்ன? நான் சாரி, நாவலடி. இன்றைக்கு நாங்கள் சின்ன வட்டை அப்படிங்கிற இடத்துல இருந்து இப்போ பெரிய வட்டையை நோக்கி பயணிச்சுட்டு அங்கே இருந்து திரும்ப வியாழை நோக்கி நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள போகின்றோம். இதைத்தான் சொல்கிறது தொலையாப்பழ காடுண்டு. இந்த காடை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்முடைய பக்தர்கள் முன்னோர்கள் எல்லாம் வந்து நடக்க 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 காடு போய் தொலையாது அப்படின்ட்டு. அதனால் வந்து தொலையாப்பழ காடுண்டு பேர் வந்தது. சுற்றி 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 காட்டுக்குள்ளார ஃபுல்லாகவே போய்கொண்டிருக்கிறது தான். அப்போ நாங்கள் இப்போ அதுக்குள்ளெல்லாம் போய்கொண்டு இருக்கோம். அப்போ பெரிய வட்டைக்கு போயிட்டு பெரிய வட்டையில் வந்து அந்த அன்னதான நிகழ்வுகள் தாக சாந்தியில் இடம்பெறும். அப்போ அதில் வந்து நாங்கள் ஓய்வு எடுத்துட்டு திரும்ப அங்கே இருந்து வியாழையை நோக்கி பயணிக்க போகின்றோம். அங்கே போயிட்டு முக்கியமான நிகழ்வுகளை காட்சிகளை வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக தருகின்றேன். அரோகரா. சுற்றி சுற்றி இந்த அப்படியே போய்கொண்டே இருக்கோம். இந்த மற்ற வெட்ட வார மாதிரி இல்லை, பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல்லாக வந்து முடியவே இல்லை. இந்த சுற்றி சுற்றி சில இடங்கள்ல வந்து இருக்கக்கூடிய மணல் போட்டு வச்சிருக்காங்க. அங்கே வந்து அந்த பக்தர்கள் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. சூரியன் வந்து முன்பக்கமாக வந்து உதிக்கிறதால கொஞ்சம் குளிரெல்லாம் இருக்கு பண்ணை. அங்கே போயிட்டு இந்த வட்டைக்கு போயிட்டு சாப்பிட்டு வீடியோ தொடர்றோம். அந்த வட்டையை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் எப்படி இருக்குமென்று. இந்த தொலையாப்பழ காடு வந்து சுற்றி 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 ஃபுல்லாக வந்து நடக்கிறான். காடு வந்து முடியாது. எப்படியும் என்னை பொறுத்தவரை ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்குமான்னு தெரியல, ஒரு 30 கிலோமீட்டர் தான் மேலே தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். நடந்து வந்துட்டோம். பக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க, இதான் என்ன பண்ணுறது தெரியல. கிட்ட போய் பார்ப்போம். இதான் நான் வெட்டு அந்த காட்டை கழுவணுமா? இதுவும் மட்டும் இல்லையா? இந்த இடத்துல வந்து நிறைய பக்தர்கள் வந்து ஓய்வு எடுத்து கொண்டு இருக்காங்க. தண்ணி எல்லாம் வந்து அந்த பக்கமாக இருக்குது. அதனால சரி ஓகே, அப்படியே தொடருவோம் பயணத்தை.
இந்த நாங்கள் அந்த வட்டி என்கின்ற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து டெண்டெல்லாம் அடிச்சுது. சாப்பாடு வந்து எனி டைம் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. ஏண்டா இந்த இடத்துல வந்து எந்த விதமான அடிப்படை வசதிகள் கூட இல்லை. தொலையாப்பழ காடுண்டு பெரிய ஒரு பகுதி. அதை வந்து கடந்து இந்த இனி நம்முடைய பக்தர்கள் சமைச்சு சாப்பிட்றன்றது ஒரு இன்னலுக்குரிய விஷயம். அதனால் வந்து இந்த இடத்த வந்து எனி டைம் சாப்பாடு தண்ணி வந்து கொடுத்து கொண்டே இருப்பாங்க. உள்ளே வந்து இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வாங்க எல்லாமே அடிச்சிருக்காங்க. இது வந்து நான் பார்த்த வகையில் தெரியுது. இங்கேருந்து பார்க்கும்போதே கிட்ட போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் வந்து காட்டிக்கொள்கின்றேன். இந்த இதான் வந்து வட்டை என்று சொல்கிற இடம். நாவலடியை தாண்டி வந்ததும் இங்கேருந்து நாம் இன்னும் ஒரு 3-4 கிலோமீட்டர் போகணுமா இருந்தால், 4 கிலோமீட்டர் கூட தான் போகணும், ஒரு 10 கிலோமீட்டர் போகணுமா இருந்தால் வியாழை அப்படிங்கிற ஒரு இடம் வரும். அங்கே நாங்கள் போய் இரவு தங்களை வந்து செய்ய போகின்றோம். நாங்கள் அப்படியே லைனில் நின்று கொண்டிருக்கோம். லைனில் தான் போகணும். இந்த டென்ட் அடிச்சு வீட்டுக்குள்ளே வந்து சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்காங்க. நாங்கள் அதைக்கிறது விளங்குமான்னு தெரியல. என்னென்னு சொன்னால் மைக்கெல்லாம் வந்து அடிச்சுட்டு நிற்கல. அது அவ்வளோ ஒரு களைப்பும் மற்றது சார்ஜ் பிரச்சனை. லைனில் நின்று அப்படியே நாங்கள் இந்த வந்து கொண்டிருக்கோம்.
மண்ணே இல்லை.
சாப்பாடு வாங்கி எந்த பக்கமாக போயிருந்து சாப்பிடலாம். பப்படம் பொரியல், அடுத்தது சுரக்காய், பருப்பு, அடுத்தது மாங்காய் ஊற வச்சிருக்காங்க.
இந்த இடத்துல சாப்பிடுவோம். ஓகே, சாப்பிட்டு முடிஞ்சது. உண்மையிலேயே சாப்பாடு வந்து செமையாக இருக்குது. எப்படி சொல்கிறது, அந்த அளவு பசியோட வந்த சாப்பாடு வேற லெவல். நாங்கள் இந்த இடத்துல அப்படியே கிளம்ப போகின்றோம். நாங்கள் இந்த சாப்பிடுத்து வியாழையை நோக்கி அப்படியே போய்கொண்டிருக்கோம். இங்கே பாருங்க, ஒன்றன் பின் ஒன்றாக பக்தர்கள்லாம் போய்கொண்டிருக்காங்க. இந்த பாதை, அதாவது வியாழைக்கு போகக்கூடிய பாதை வந்து ஒரு வழி பாதமாய் தான். இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக தான் போய்க்கொள்ள இயலும். இப்போ கூட்டமாகவே போக முடியாது. நம்ம இது வரைக்கும் யாத்திரை செய்த பாதை மாதிரி இந்த பாதை இல்லை. ஒன்றன் பின் ஒன்றாக தான் போகணும். அதோட நம்ம சாப்பிட்ட இடத்துல வந்து பெரிய வட்டை என்கின்ற இடத்துல நம்ம எவ்வளவு வரைக்கும் சாப்பிடலாம், குடிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் சாப்பாடை வந்து கட்டிட்டு போக முடியாது. அப்படி ஒரு இடம் அது. ஆனால் அவ்வளவு வரைக்கும் சாப்பிடலாம். 2-3 கறியோட நல்ல சாப்பாடு உண்மையிலே. இப்போ இந்த பாதை வந்து ஃபுல்லாக வந்து சிட்டியான மாதிரி காடும் முட்களும். இந்த சைட்லாம் வந்து முள் தான் கிழிக்கும் காலை. இப்போ எல்லாரையும் கடந்து தான் போகணும். சரி, இந்த சைடில் நிற்கிற மரங்கள் கூட முள் மரங்கள் தான். இப்படி பாதையெல்லாம் இப்போ ஃபுல்லாக வந்து போய் வியாழ என்கின்ற இடத்துல ஏறணும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது ஒரு சாதாரணமாக இருக்கலாம். எங்களுடைய ஒரு நாளைக்கு நாங்கள் அப்படி வந்து ஒரு 4-5 மணி நேரத்துக்கு மேலே வந்து நடக்கிறோம் ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு. வீடியோ வந்து அப்படி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் மேக்ஸிமம் 20 நிமிஷத்துக்குள்ளே வரும். அப்போ உங்களுக்கு பார்க்கக்குள்ள விளங்கும் என்று நினைக்கின்றேன். சரி, ஓகே, அப்படி எங்களை போயிட்டு அப்படியே ஒரு ஒரு இடங்களையும் அப்படியே காட்டிக்கொள்கின்றேன். இங்க பாருங்க, எல்லாமே இந்த ஒரு வழி பாதை தான். அப்படியே சுற்றி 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 அப்படியே போகிறாங்க. இந்த அப்படியே போய்கொண்டிருக்கோம். உள்ள ஒரு மூட்டை வந்து ஏற்றிட்டாங்க. ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்துட்டோம். இந்தா முன்னுக்கு வந்து ஏதோ ஒரு நிறுவனத்தால் வந்து முதலுதவி எல்லாம் செய்கிறாங்க. நடக்க முடியாத அவங்களுக்கெல்லாம் வந்து காலில் மசாஜ் எல்லாம் பண்ணி அப்படி உள்ளுக்குள்ளே வழி அனுப்புகிறாங்க. பக்கத்தில் வந்துட்டோமா, இந்த இருக்குது. இந்த அப்படியே வந்து கொண்டே இருக்காங்க. அரோரா சாமி ஏழை வந்தது தானே?
அரோகரா. ஓ, நான் வந்தாச்சு.
ஓகே, ஆத்த கடன் நாங்கள் போகணுமா?
இல்லை இல்லை, என்ன இதான்.
ஆ இதானே.
ஓ, என்ன അവിടെ തന്നെ இன்னொரு 100 மீட்டர் இல்லை.
ஓகே ஓகே சாமி.
அது சரி, நான் അവിടെ தான் போகணும்.
ஆ ஆ அப்பா சரி, பெரிய ஒரு மரம் விழுந்து பெரிய ஒரு கொந்தொன்று இருக்கு. முடியலை. இந்த வியாழைக்குள்ளே வந்துட்டோம். அதில் முன்னாடி வந்து ஆறு போய் கொண்டு இருக்குது. இந்த ஆற்றங்கரையில் வந்து மணலில் நிறைய பேர் இருந்து கொண்டு இருக்காங்க, வெளியில இருந்து கொண்டு இருக்காங்க. எங்கால பக்கம் போக முடியும்? அங்காலே போகணும். அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து ஆறு தான். இந்த இதுக்குள்ளால இறங்கி ஆறை வந்து கடவைப்பட்டு அங்கால பக்கம் போக போகிறோம், இரவுக்கு தங்குறதுக்காக வேண்டி. இப்போ இந்த இடத்துல, அதாவது வியாழை என்கின்ற இடத்துல வந்து தண்ணீர் இல்லை, அதாவது குடிநீர் இல்லை. வேற ஒரு இடங்களில் வந்து இலங்கை இராணுவ படையினர் வேறு வேறு அவங்க வந்து தண்ணீரை வந்து ஏற்பாடு செய்திருக்காங்க குடிக்கிறதுக்காக வேண்டி. இந்த இடத்துல வந்து ஆற்றங்கரை ஓரமாக ஒரு புவல் மாதிரி கிண்டி இந்த இடத்துல தான் தண்ணி எடுக்கணும். இதை வந்து திரும்ப வந்து சுட வச்சு தான் குடிக்கணும். இப்போ இந்த இடம் மட்டும் இல்லை, இதே மாதிரி இந்த ஆற்றங்கரை இந்த ஓரம் ஃபுல்லாகவே வந்து இங்கே வருகின்ற பக்தர்கள் தாங்கள் குடிக்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்த பூவலை பயன்படுத்தி எடுக்காங்க. இப்போ நாங்களும் தண்ணி எடுக்க வந்திருக்கணும். இப்போ பூவல் மாதிரி ஒரு மடுவை கொண்டு அதுக்குள்ளே வந்து கல்லெல்லாம் போட்டு எடுக்கும். இதோட வந்து இந்த நாவல் கொத்தும் வந்து போட்டால் இப்போ தண்ணி கொஞ்சம் கிளியர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நாவல் கொத்து வந்து தேடி திரிஞ்சோம், நாவல் கொத்து கிடைக்கல. அப்போ அதனால் இந்த இருக்கிறத வச்சு தண்ணீர் எடுத்து கொண்டிருக்கோம். இப்போ இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு கூட ஒவ்வொரு ஒரு பக்தர்களுக்கு பின்னால் ஒவ்வொரு ஒரு சாமிமார் வந்து கொண்டே இருக்காங்க. இதுக்கு கூட ஒரு போலி என்னடா தெரியும் தானே, தண்ணி என்ற ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள். இதை வச்சு தான் இப்போ தேநீர் குடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை சமையல் வேலைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இதை வச்சு தான். ஒரு நாள் வாழ்க்கை வந்து இப்படி தான் போகும். சரி, ஓகே, நாங்கள் அப்போ இதை எடுத்துகிட்டு அந்த பக்கமாக என்ன நடக்குன்றதையும் காட்டிக்கொள்கின்றோம். இந்த அவசியம் நாங்கள் இப்போ எடுத்துக்கொண்டு கொடுத்தா தான் ரிலேட்டிவ் அவங்ககிட்ட சாப்பாடு கிடைக்கும் நைட்டுக்கு. அடுத்தது தேநீர் கிடைக்கும். அடுத்தது இந்த நேரத்தில் அள்ளுற என்ன காரணம்டா, கப்பால் அள்ளுனா கீழே வந்து தண்ணி கலங்கும். அதால் சும்மா மேலால் போட்டு அள்ளி எடுத்தோம்னா தண்ணி கலங்காது. மேலே இது ஒரு வகையான வாழ்க்கை தான், சந்தோஷமாக இருக்குது.
இங்கே பாருங்கள், தண்ணியை நல்லா க்ளீனாக இருக்குது. சரி, நாங்கள் இப்போ வியாழை என்கின்ற இடத்துல வந்து நின்று ஆற்றுல வந்து குளிச்சுட்டு இப்போ உடுப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு மதிய சாப்பாடெல்லாம் சாப்பிடுது. இப்போ 4:52 5 மணி ஆகி கொண்டு இருக்குது. இதை இப்போ நாங்கள் இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்க பார்ப்பீங்க, இல்லை என்ன எல்லாமே இந்த ஒரே இடமா இருக்கு. என்னென்னு சொன்னால் அவ்வளோ பக்தர் கூட்டம், எங்கே பார்த்தாலும் இப்போ அந்த ஆட்கள் நிற்கிறது மட்டும்தான் தெரியும், அந்த பக்தர்கள் நிற்கிறது மட்டும். அப்படி சுற்றி காட்டுங்க எல்லா இடமும் அப்படியே வளைச்சி ஃபுல்லாக பாருங்க. இந்த ஆற்றங்கரை ஓரமாக இந்த மணலில் இப்போ நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த பக்கமாக சின்ன சின்ன கோயில் இருக்குது. அங்கே அந்த இடத்துல வந்து பஜனையெல்லாம் படித்து கொண்டிருக்காங்க. அந்த பஜனை படிக்கிற அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம் நாங்கள். அப்படியே அந்த இடத்த அப்படியே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். இதை தான் சொல்கிறது வியாழை என்கின்ற இடம். இந்த பாத யாத்திரைக்கு வருகின்றவர்கள் இந்த இடத்துலையும் வந்து நின்று போவாங்க. சரி, நான் அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். அப்படியே இந்த ஆற்றங்கரை ஓரமாக பெரிய பெரிய மதுரை மரங்கள் நிற்கிது. மதுரை மரத்துக்கு கீழே இந்த மணலில் வந்து படங்கு விரிச்சிட்டு தூங்குறதெல்லாம் வந்து அப்படி ஒரு சொர்க்கம் சொர்க்கம் மாதிரி இருக்கும். இந்த பக்கமாக பஜனை நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது.
அந்த பக்கமாக பஜனை நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்குது. பக்கத்திலே வந்து ஒரு மரத்துக்குள்ள வந்து ஒரு சின்ன பந்தல் மாதிரி போட்டு இந்த இடத்த வந்து இங்கே வந்து சின்ன சின்ன பிரசாதங்கள் அமைச்சு பக்தர்கள் வந்து வழிபட்டு கொண்டிருக்காங்க. இப்போ பெரிய லாங் வீடியோ வந்து எடுக்கிற அளவுக்குலாம் இல்லை, ஃபுல்லாக வந்து சுற்றி காட்டி அந்த அளவுக்குலாம் இல்லை. அந்த பக்கமாக நீங்கள் வரும்போது நான் காட்டியிருந்தேன். அந்த முதலுதவி செய்யக்கூடிய அந்த பக்கமாக வந்து நிறைய நபர்கள் நின்று கொண்டிருந்தாங்க. அதே மாதிரி சில சில அமைப்புகள் வந்து இந்த பக்கமாக இந்த தாகசாந்தி நிகழ்வுகள், அடுத்தது அன்னதான நிகழ்வுகள் எல்லாம் வந்து செய்து கொண்டிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு டீம், அதே மாதிரி அந்த பக்கமாக ஒரு டீம் கிடைக்குது. இந்த இடமெல்லாம் வந்து மேலே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது சொர்க்கம் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து மர நிழல்களும் நல்ல ஆற்றங்கரை ஓரமாக நல்ல காத்துகளும். இந்த இடம் தான் வியாழை. இப்போ இந்த இடத்துல இருந்து நாளைக்கு நாங்கள் பாலத்தடி நோக்கி பயணத்தை மேற்கொள்வோம் யாத்திரையை. அப்போ பாலத்தடியை போயிட்டு அடுத்தது வந்து கட்டாமம், அடுத்தது கதிர்காமம். இந்த 10 நாள்லாம் வந்து நாங்கள் நடந்து முடிக்கணும். இல்லை இந்த முதலாவது தடவையாக பாத யாத்திரையை மேற்கொள்கின்ற அடியார்கள் 10 நாளையில முடிக்கணும் அப்படின்கின்றது நம்மளுடைய ஒரு கலாச்சாரம் மாதிரியான இருந்து கொண்டு வருகிறது. போவோம். இது வந்து பாருங்க, அந்த ஆற்றங்கரைக்கு மேலேயும் வந்து மேடு மாதிரி இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து நிறைய பேர் இருந்து கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆற்றங்கரை ஓரமாகவும் இருந்து இப்போ நைட்டுக்கு வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக நின்று கொண்டு இருக்காங்க. இப்போ இரவு நேரத்தில் வந்து இந்த இடம் வந்து எப்படி இருக்குமன்றதையும் கண்டிப்பாக அந்த வீடியோவில் காட்டிக்கொள்வேன், காட்டிட்டு முடிச்சுக்கொள்வேன். இப்போ இந்த வீடியோவில் முடிப்பேன். என்ன இது சரியான மாதிரி ஃபுல் டயர்ட் ஆகிட்டு கால் கையெல்லாம் வேலாது நடந்து பொருட்களை தூக்கணும், இப்போ வீடியோ எடுக்கணும், எல்லாத்தையும் பார்க்க தானே வேணும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்கின்றேன். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லா விடயங்களையும் காட்டியிருக்கோம். பல இன்னல்களுக்கு மத்தியில் ஏன்னா பக்தி ஒரு பக்கம், இனி இஞ்சால பக்கம்
சாமான பக்கம்
இஞ்சால பக்கம் இனி பொருட்களை தூக்குற ஒரு பக்கம், இப்படி வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, ஓகே. இப்போ இந்த கதைக்கிறதுலே விளங்கும் இந்த குரல் எப்படி இருக்குன்னு. குரல்ற கதையெல்லாம் சரி, உடம்புற கதையெல்லாம் சரி, வெயிலுக்குள்ளே ஃபுல்லாகவே பா. ஆனால் உண்மையிலே இந்த பாத யாத்திரைக்கு வாரவங்க இதுவரைக்கும் வரலே என்று நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ஆகுது வாங்க. நாளைக்கு நிச்சயம் இல்லை ஒரு வாழ்க்கை என்ன. இப்போ வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு நிறைய அனுபவம் கிடைக்கும், ஒரு பக்தி முக்தியான ஒரு இடம், ஒரு மன அமைதி கிடைக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். அடுத்தது நாளைய தினம் பாலத்தடி, அடுத்தது கட்டாமம், இப்படியான அந்த இடங்களையும் வந்து நாளைய சீரீஸில் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ இரவு நேரத்தில் இந்த இடம் எப்படி இருக்கின்றதை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கின்றோம். இந்த இடத்துல வந்து லைட்டுன்றதே இல்லை. இப்போ சோலார் லைட்டை பயன்படுத்தி அந்த இடத்த எரிப்பாங்க. அடுத்தது தீனா நெருப்பு மூட்டுவாங்க. அப்போ அந்த வகையில் இந்த இடம் வந்து நைட் வியூ எப்படி இருக்குன்றதையும் காட்டுறோம். அந்த ஆற்றங்கரை ஓரமாக நிறைய மீன்களும் வந்து விளையாடி தெரியுது. நிறைய மீன்.
சோறு போட்டா சரி, சாப்பாடு விட்டா வந்துடுவாங்க.
ஓ, இந்த சாப்பாடு, அந்த சோறு, அடுத்தது சின்ன சின்ன கடலைகள், அப்படியான அந்த பொருட்களை போடும்போது அந்த சாப்பிட்றதுக்காக நிறைய மீன்கள் வந்து கொண்டிருக்குது. அதையும் காட்டிட்டு அப்போ அந்த வீடியோவோட இருந்து முடிச்சு கொள்வோம். வா, அப்படி போவோம். ஆற்றங்கரை ஓரமாக நிறைய பெரிய பெரிய மீன்கள் தெரியுது. இந்தா இந்த இடத்தையெல்லாம் தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து மீன் தான். இந்த கல்லுகளும் வந்து நல்ல கல், இந்த பளிங்கு கல் மாதிரி, அந்த உருண்டை உருண்டை கற்கள். சரி, ஓகே MNF, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கின்றோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இந்த பாத யாத்திரை இருந்தது என்று இந்த 2025ற்கான பாத யாத்திரை வீடியோக்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்கள் தேவை. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். நன்றி, வணக்கம். ஆடியன்ஸ் மேர் கூடிது, ரசிகர்கள் கூடிது ஆகளுக்கு. யார் எல்லா இடம் லைட்லாம் போட்டுதாங்கடாப்பா, அது தெரியுது இல்லை இரவுன்றதாலே.